This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கிது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். காவல்துறையின் டிஎஸ்பிக்களாக பணியாற்றி வந்த 44 பேருக்கு டிஎஸ்பியாக பதவி உயர்வு வழங்கி தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். 44 போலீஸ் டிஎஸ்பிகளுக்கு ஏடிஎஸ்பியாக பதவி உயர்வு வழங்கி பணியிடங்களை ஒதுக்கி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். Chennai CBCID DSP Mathiyazhagan Ranipet cyber crime பிரிவு டிஎஸ்பியாக பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளார். தீவிரவாத தடுப்பு பிரிவு டிஎஸ்பி நல்லதுரை கடலூர் மாவட்டம் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு பிரிவில் டிஎஸ்பியாக பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளார். Chennai metro 2 CBCID DSP Purushothaman Chennai special division DBDID ஏடிபிஎஸ்பியாக பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை வடபழனி உதவியாளர் ஆணையர் ஆனந்தமாறன் தாம்பரம் ஆணையராக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு பிரிவில் டிஎஸ்பியாக பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழக காவல்துறையினர் ஒவ்வொரு ஆண்டும் காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 4 டிஎஸ்பிக்களுக்கு டிஜிபி ஆக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர ஒரு ஐஜிக்கு ஏடிஜிபி பதவி உயர்வும், 4 டிஐஜிகளுக்கு ஐஜியாக பதவி உயர்வும், 8 எஸ்பிக்களுக்கு டிஐஜி பதவி உயர்வும் வழங்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக காவல்துறையில் வந்து 44 டிஎஸ்பிகளுக்கு வந்து ஏடிஎஸ்பிகளாக வந்து பதவி உயர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பணியிடங்களை ஒதுக்கி டிஜிபி உத்தரவிட்டிருக்காரு. அதை பற்றின நியூஸ் தான் இப்போ நம்ம பார்த்தோம். காவலர்களினுடைய அந்த நீடிப்பு காலங்கள் வந்து அதிகரிப்பதற்காக வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன டாபிக் பார்க்கலான்றதை கமெண்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். Okay friends, thank you.